ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி திண்டுக்கல்லில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வெள்ளி விழா மாநாடு சமூக சமத்துவ மாநில மாநாடாக நடைபெறவுள்ளது. அனைவரும் வாரீர், அழைக்கிறார் தமிழினவேந்தர் ஜான் பாண்டியன்.
இந்த வீடியோ பேசுறதுக்கு முன்னாடி லைட்டா ஒரு பயமா தான் இருக்கு. ஏன்னா பேச போற வீடியோ அந்த மாதிரி. நம்ம பெரிய பெரிய ஆளுங்களை பத்தி பேசினா கூட அவங்கெல்லாம் கடந்து போயிடுவாங்க, பெருசா விமர்சனம் எல்லாம் எதுவும் வைக்க மாட்டாங்க, அதுவும் கமெண்ட்ல வந்து அசிங்கமா திட்ட மாட்டாங்க. ஆனா இவங்களை பத்தி பேச ஆரம்பிச்சோன்னு வைங்களேன், நம்ம நல்லதாவே சொன்னாலும் கூட கீழே கமெண்ட்ல வந்து ஆயிரம் கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவாங்க. இதுல இருந்தே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தாவேகாவுடைய மாநாடு ரெண்டாவது மாநாடு இன்னைக்கு Madurai யில நடந்துட்டு இருக்கு. சோ அதுல அந்த தாவேகாவுடைய தொண்டர்கள் பண்ணக்கூடிய அட்டகாசம், அலப்பறை, அது மட்டும் இல்ல அங்க என்னெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கான வீடியோல நம்ம ரியாக்ட் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல மாநாடு ஆரம்பிக்க போது ஏற்கனவே போன மாநாடுல பாத்தீங்க அப்படின்னா தண்ணி பிரச்சனை இல்ல, மக்கள் உட்கார்றதுக்கு போதுமான இடம் இல்ல அப்படின்ற மாதிரி எல்லாம் பல குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. இந்த தடவை நாங்க அது எல்லாத்தையுமே சரி பண்ணிருக்கோங்க, பக்காவா எல்லாம் ரெடி பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி தண்ணி கேன் இருக்கிறது, தண்ணி பாட்டில் இருக்கிறது, அது மட்டும் இல்லாம பைப் வச்சு பைப் கனெக்ஷன்லயும் தண்ணி கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. பட் இங்க என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம்.
பசி தாங்க முடியலையே, பைப்பு தண்ணியாவது குடிக்கலாம். உஷா ஃபேன்ல வர்ற மாதிரி என்னமா காத்து வருது.
அதாவது தற்காலிகமா இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரியான பைப்புகளை வச்சு அந்த பைப் கனெக்ஷன் வழியா தண்ணி விடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரை பண்ணியிருக்காங்க. தொண்டர்கள் எல்லாம் தாகத்துல பைப்பை திறந்தா தண்ணி வரலங்க, காத்து தான் வருது. இது எதுக்காக அப்படின்னா வெறும் செட்டப், நாங்க இந்த மாதிரிலாம் தண்ணி எல்லாம் வச்சிருக்கோம்ல அப்படின்னு எல்லாரும் ஏமாத்துறதுக்காக அங்கங்க இந்த மாதிரி பைப் கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனா என்ன, தண்ணி விட மறந்துட்டாங்க போல் இருக்கு. முதல்ல தண்ணியை பத்தி பார்த்தோம். அடுத்த அத்தியாவசியம் என்ன அப்படின்னா சாப்பாடு தாங்க. அதுவும் இன்னைக்கு சாயந்தரம் மாநாடு நடக்க போகுதுன்னா இவங்க நேத்து ராத்திரில இருந்து குத்த வச்சு அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. அதுக்கு தவெக தலைவர் என்னங்க பண்ணுவாரு, அங்க மாநாடு நடக்கக்கூடிய இடத்துல சில கடைகள் எல்லாம் போட்டு சாப்பாடெல்லாம் விற்கிறாங்க. அதுலயும் பிரச்சனைன்னு கண்டுபிடிக்கிறாங்க. என்னன்றதை பாப்போம்.
எழுபது ரூபான்றாங்க ஒரு சாப்பாடு, அரை சாப்பாடு தான் வருது. நாற்பது ரூபான்றாங்க கூழு. இங்க பாருங்க, தண்ணி மாதிரியே வருது அந்த கூழு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, எழுபது ரூபாங்க. என்னங்க சொல்றீங்க?
அங்க சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய விஷயம். அதுலயும் வந்து தாவேக்காவுடைய தொண்டர்கள்லாம் குறை சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க அந்த கூட்டத்திலயும் இந்த சாப்பாடு கிடைக்கலன்னா என்ன பண்ணிருப்பீங்க? ஐயோ சாப்பிட சாப்பாடே இல்ல, காலையில இருந்து பட்னியா கிடக்குறோம்னு குறை சொல்லியிருப்பீங்கல்ல. அதுக்கு கிடைக்கிறத சாப்பிட்டு போக வேண்டியது தானே. ஆயிரம் கணக்குல செலவு பண்ணி எந்தெந்த ஊர்ல இருந்தோம்லாம் மாநாடு நடக்கிறதுக்கு வரீங்க. அங்க வந்து எழுபது ரூபா கொடுத்து குஸ்கா வாங்க முடியாது, நாற்பது ரூபா கொடுத்து கூழ் வாங்க முடியாதுன்னா சாப்பிடாதீங்க, சாப்பிடாம இருங்க. இல்லைன்னா உங்க வீட்டுல இருந்து கட்டி சோறுல கட்டி எடுத்துட்டு போங்க. அந்த இடத்துல சாப்பாடு கிடைக்கிறதே பெருசு, இதுல கிடைக்கிறதையும் குறை சொன்னா எப்படிங்க? இப்ப தெரியுதா ஏன் எல்லாம் உங்களை அப்படி சொல்றாங்கன்னு? யாரும் குடிச்சிட்டே மாநாட்டுக்கு வரக்கூடாது, ஆனா இங்க மாநாட்டிலேயே உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பாத்துருவோம்.
இப்ப பொதுவாவே மத்த கட்சியெல்லாம் நடக்கக்கூடிய மாநாடுல மாநாடு முடிஞ்ச பிறகுதான் எல்லாம் குடிச்சிட்டு அலப்பறை பண்ணிட்டு போவாங்க. ஆனா இங்க மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கூட்டம் கூட்டமா கும்பல் கும்பலா உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த தொண்டர்களை நம்பி அவரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தொண்டர்கள் எந்த லட்சணத்துல இருக்காங்கன்னு பாத்தீங்கல்ல. இதெல்லாம் எடுத்து சொன்னோம் அப்படின்னா நம்மள கமெண்ட்ஸ்ல வந்து கடிப்பாங்க. என்னத்த சொல்ல, இவங்களாவது ஓரமா உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொருத்தர் குடிச்சிட்டு பேசியிருக்காரு, அந்த வீடியோ பாத்துருவோம்.
வேற யாரும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதி மட்டும்தான். எங்க அண்ணனுக்கு ஒன்னா உயிரை கொடுப்போம். எந்த எவனாலும் கொம்பாலும் அடக்க முடியாது. என் தலைவனுக்கு ஒன்னா உயிரை கொடுப்போம்.
உங்க தலைவர் கூடனா உயிரை கொடுக்கணும்னா அதுக்கு முதல்ல நீங்க உயிரோட இருக்கணும். காலங்காத்தால நட்டு நடு ராத்திரி எல்லாம் குடிச்சிட்டு வந்து ஒரு நியூஸ் சேனல்ல அவர்கிட்ட கேக்குறாங்க. அந்த நியூஸ் சேனலுக்கும் ஒன்றும் இல்லை, குடிச்சிருக்காரே அவர்கிட்ட கேட்கணுமா எடுக்கணுமான்லாம் இல்லை. இவரும் குடிச்சிருக்கோமே நம்ம பேசணுமான்னு இல்லை. இந்த மாதிரி தொண்டர்கள் பண்றது நாளைக்கு அந்த தலைவருக்கு தான் ஒரு அவப்பேர் ஏற்படுத்தும் அப்படின்ற எண்ணம் கூட இல்லாம மாநாடுக்கு குடிச்சிட்டு வந்திருக்காங்க. அது போக நம்ம தவெக தலைவருடைய போட்டோ போட்ட ஒரு பாட்டில் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணாங்க பாத்தீங்களா? அந்த பாட்டில கூட சரக்க ஊத்தி குடிச்சிருக்காங்க. குடிச்சிட்டு பாதி சரக்கோட அந்த பாட்டில வேற கீழே போட்டு வச்சிருக்காங்க. இதுதான் உங்க தொண்டர்களோட நிலைமை. இவங்களுக்கு அரசியல் அறிவுன்றது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத இந்த மாதிரி அவங்க பண்ணக்கூடிய சம்பவங்கள்ல இருந்தே எடுத்துக்கலாங்க. மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவ்வளவு கூட்டம் வந்துருச்சு அப்படின்றதால மாநாடுக்கு உள்ள போற அந்த மெயின் என்ட்ரன்ஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனா எப்படியாவது உள்ள போயிடணும் அப்படின்றதுக்காக தவெக தொண்டர்கள் அபாரமான ஒரு பிளானை போட்டிருக்காங்க. என்னன்னா, ஆம்புலன்ஸ்குள்ள ஒரு பத்து பதினஞ்சு பேர் உள்ள போயிட்டு அத வழியா எப்படியாவது உள்ள போயிடலாம், ஏன்னா ஆம்புலன்ஸ்ல யாராவது முடியாதவங்க உள்ள இருக்காங்க, அவங்கள வெளியே கொண்டு வர போறோம் அப்படின்ற ஒரு ஐடியால உள்ள பூந்து போயிருக்காங்க. ஆனா காவல்துறையினர் உஷாரா தடுத்து நிறுத்திருக்காங்க. பார்த்தா திப்பு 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 திப்புன்னு பத்து பேருக்கு மேல கீழே இறங்குறாங்க. ஏங்க, உயிர் காக்கக்கூடிய ஒரு ஆம்புலன்ஸை ஏதாவது நல்லதுக்கு பயன்படுத்தினா பரவாயில்ல, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாமா பயன்படுத்துவீங்க? தாவேக்கால இருக்கக்கூடியவங்க அறிவை எங்க பயன்படுத்துறாங்களோ என்னமோ, இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப நல்லா பயன்படுத்துறாங்க. அடுத்தது இன்னொரு நியூஸ் ஒண்ணு பார்த்தேன், படிக்கும் போதே அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. என்னன்னா, தவெக மாநாட்டுக்கு கர்ப்பிணி பெண்கள், வயதானவங்க, அதுவும் பெண்கள், மாணவர்கள் யாரும் பெரும்பாலும் வராதீங்க அப்படின்னு அந்த கட்சியுடைய தலைவரே சொல்லிட்டாரு. ஆனாலும் புதுக்கோட்டை மாவட்டத்துல இருந்து ஒரு கர்ப்பிணி பெண் எப்படியாவது தலைவரை பார்த்தே ஆகணும் அப்படின்றதுக்காக அவங்க கை குழந்தையோட கிளம்பியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் தலைவரே வர வேணாம்னு சொல்லிட்டாரு, அதனால நீங்க வர வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்க எனக்கு எதுவுமே ஆகாது, நான் தலைவரை பார்த்தே ஆவேன் அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுது பேசியிருக்காங்க. எவ்வளவு ஒரு உருக்கமான பதிவு பாத்தீங்களா?
ஏங்க, கர்ப்பிணி பெண்ணே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்க, கையில கை குழந்தைய வேற தூக்கியிருக்கீங்க. ஆல்ரெடி போன மாநாடே எவ்வளவு கூட்டமா இருந்துச்சு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். விக்கிரவாண்டியில நடந்த மாநாடே இவ்வளோ கூட்டம் இருந்துச்சுன்னா Madurai யில நடக்குது, சுத்து வட்டாரத்துல இருந்து வந்தாலே அந்த மாநாடுக்கு போட்டிருக்க இருக்கையெல்லாம் நிரம்பிடும். நீங்க புதுக்கோட்டையில இருந்து Madurai க்கு கிளம்பி போய் அவரை பார்க்கணுன்றது அவ்வளோ அவசியமா? ஏன் அவரை பார்க்கலன்னா உங்களுக்கு சோறு தண்ணி கிடைக்காதா? இல்ல நாடு அப்படியே நின்றுமா? இதுல தலைவரை குறை சொல்றதா இல்ல இந்த மாதிரி இருக்கக்கூடிய தொண்டர்களை குறை சொல்றதான்னு தெரியல. முதல்ல நீங்க உங்களை பாருங்க, அதுக்கப்புறம் தலைவரை பார்க்கலாம், அரசியலை பார்க்கலாம். முதல்ல உங்களையும் குடும்பத்தையும் பாருங்க. அடுத்தது டாய்லெட் ஃபெசிலிட்டிஸும் நாங்க நிறைய பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னாங்கல்ல. என்ன டாய்லெட் ஃபெசிலிட்டி பண்ணி எப்படிங்க தண்ணி வரலையா? அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாரும் தண்ணிய வெளியில இருந்து பாட்டில்ல புடிச்சிட்டு போய் கழுவுற நிலைமை வந்துருச்சு அப்படின்ற மாதிரி கவலைக்கிடமா சொல்லியிருக்காங்க. அது போக இன்னும் என்ன நடக்குது அப்படின்னா இந்த வீடியோ பாருங்களேன்.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது? சார் சாப்பிடுங்க சார். என்ன?
அதாவது லேடிஸ்னு கொட்டை எழுத்துல அந்த பாத்ரூம்க்கு வெளியே எழுதி ஒட்டியிருக்காங்க. ஆனா தவெக தொண்டர் என்ன பண்ணியிருக்காரு, பெண்கள் போகக்கூடிய அந்த பாத்ரூம்குள்ள அவசர அவசரமா ஓடி நுழைஞ்சிருக்காரு. ஏங்க, பெண்கள் லேடிஸ்னு இங்கிலீஷ்லயும் சரி தமிழ்லயும் சரி எழுதியிருக்காங்க. சரி, அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாதுன்னா பொண்ணுங்களோட அந்த வரைபடமே வரைஞ்சிருக்காங்க. அதுவும் தெரியலன்னா எப்படிங்க? இதுக்கு சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லைங்க, நோ கமெண்ட்ஸ் தான் சொல்லணும். அடுத்து அபாரமா யோசிச்சு இன்னொரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்றத முதல்ல வீடியோவை பாத்துருவோம்.
ரேம்ப் வாக் செல்லும் போது தடுப்புகளில் ஏறி ரசிகர்கள் அத்துமீறுவதை தடுக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
பாத்தீங்கல்ல, தலைவர் வந்து ரேம்ப் வாக் போறதுக்காக ஒரு தடுப்பு வச்சிருக்காங்க, தடுப்பு கம்பிகள் வச்சிருக்காங்க. போன தடவையே அந்த கம்பியெல்லாம் தாண்டி எகிரி குதிச்சு தொண்டர்கள் எல்லாம் உள்ள வந்துட்டாங்க, சலசலப்பாயிடுச்சு அப்படின்ற மாதிரியான சில பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு. அதுக்கு முன்னேற்பாடா இவங்க ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, கம்பிகள்ல கிரீஸ தடவுறாங்க. எப்படி அந்த சொல்லுவான்ல, கண்ணாடியை திருப்பினா எப்படி ஜீபா ஆட்டோ ஓடும் அப்படின்ற மாதிரிதான். நீங்க கம்பியில கிரீஸ தடவுனா அதை தாண்டி எகிரி குதிச்சு உங்க தொண்டர்கள்லாம் வரமாட்டாங்களா? சும்மாவே உங்க தொண்டர்களை எல்லாரும் அணிலு அணிலுன்றாங்க. இதுக்கேத்த மாதிரிதான் ஒருத்தர் மேல இருந்து தொபக்கட்டின்னு குதிச்சார்ல, அந்த சம்பவம் யாருமே மறந்துருக்க மாட்டாங்க. இந்த கிரீஸை தாண்டி யாரும் வரமாட்டாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க போல் இருக்கு. பொறுத்திருந்து பாருங்க, இனிமேல் தான் இருக்கு ஆட்டமே. நம்ம எல்லாரும் பொதுவா ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு ஓட்டு போடுறோம்னா அவர் ஏதாவது பண்ணிருக்கணும், இல்ல ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும், அவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா இது பண்ணுவாரு அது பண்ணுவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையாவது இருக்கும். அதனாலதான் ஓட்டு போடுவோம். ஆனா இங்க ஒரு தவெக தொண்டர் எதுக்காக ஓட்டு போட போறாரு அப்படின்றத நீங்களே கேளுங்களேன்.
சாதாரணமா இப்ப இந்த மாநாட்டுக்கு வந்தவங்களுக்கு தண்ணி இல்லாததுக்கே இவ்வளவு தண்ணி தீர்த்து வைக்கிறவரு நாளைக்கு ஆட்சிக்கு வந்திருந்தாருன்னா எல்லாரோட தாகத்தையும் தீர்ப்பாரு. தமிழ்நாடு வளமா இருக்கணும்னா தளபதியை ஆட்சிக்கு உட்கார வைக்கணும்.
இவரு வேற என்ன காரணம் சொல்லியிருந்தாலும் எனக்கு இந்த அளவுக்கு அது பெரிய விஷயமா இருந்திருக்காதுங்க. இவர் என்ன காரணம் சொல்றாருன்னா, அதாவது போன தவெக மாநாட்டுல தொண்டர்களுக்கு தண்ணி இல்லைங்க, ஆனா இந்த மாநாட்டுல எவ்வளவு தண்ணி கிடைக்குது பாத்தீங்கல்ல, தொண்டர்களோட பிரச்சனையவே தீர்க்கிறாருன்னா நாளைக்கு தமிழ்நாடோட முதல்வர் ஆனார்னா அவங்க பிரச்சனையும் இப்படின்றதுக்குள்ள தீர்த்துருவாருன்றாரு. எப்படி இவங்களுக்கு தண்ணி கொடுக்கறதுனால தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் தீர்த்துருவாரா? முட்டு கொடுக்கலாம், ஓரளவுக்கு கொடுக்கலாம், அதுக்குன்னு இந்த மாதிரி மொரட்டு முட்டா கொடுப்பீங்க. அதாவது தவெக மாநாடு நடக்க போகுதுங்க இல்லைங்க, அதுக்கு வரதுக்கு அதாவது சுத்திக்கிட்டு you turn போட்டு வர்றது ரொம்ப சிரமமா இருக்கான். அதனால குறுக்கு வழியில் மாநாடு போவது எப்படி அப்படின்றத பத்தி ஒரு வீடியோ தான் இப்ப பார்க்க போறோம். அட பாவிங்களா, இந்த தொண்டர்கள் அவங்க சொந்த செலவுல ஒரு புல்டோசர், ஆஹ் புல்டோசரா நான் புல்டோசர்னு சொல்லுவேன், நான் இப்படி அள்ளி போடுமே, ஆ ஜேசிபி, ஜேசிபியை வாடகைக்கு எடுத்துட்டு வந்து கவர்மெண்ட் போட்ட ரோட உடைச்சிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் வீட்டுல அம்மாக்கள் அப்பாக்கள் ஏதாவது வேலை சொல்லி அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொன்னாலே செய்ய மாட்டாங்க. ஆனா இங்க மாநாடு போய் பாக்குறது அவ்வளவு அவசியம் சொல்லி கவர்மெண்ட் போட்ட ரோட ஜேசிபியை வச்சு நோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த தொண்டர்களை வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவர் ஆட்சியை பிடிச்சாருன்னா தமிழ்நாடோட நிலைமை எப்படி இருக்கும் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. நினைச்சாலே பயமா இருக்குங்க. ஏற்கனவே தவெகவுடைய தலைவர் வந்து குழந்தைகள்லாம் கூட்டிட்டு வராதீங்க, பெண்கள்லாம் மாநாடுக்கு வராதீங்கன்றத ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாரு. இங்க ஒரு வீடியோ பாருங்களேன். இவங்களெல்லாம் என்னதான் சொல்றதுனே தெரியலங்க எனக்கு. ஏன்னா கை குழந்தை பிறந்த ஒரு ரெண்டு மூணு மாசம் குழந்தையெல்லாம் தூக்கிட்டு இந்த மாநாடுக்கு வரணும்னு யார் அழுதது? வெயிலு அவ்வளோ அடிக்குதுன்னு தெரியுது உங்களுக்கு. Vijay அவர்கள் பேசுறத கேட்கணும் பாக்கணும்னா டிவியில பாருங்க, லைவ் டெலிகாஸ்ட் தான் பண்றாங்கல்ல. அதை விட்டுட்டு களத்துக்கு வந்து நான் பார்ப்பேன் அப்படின்னா இந்த மாதிரி அனுபவிச்சுதான் ஆகணும். அவரு தெளிவா சொல்லிட்டாரு, குழந்தைங்களை கூட்டிட்டு யாரும் வராதீங்கன்னு. இதுக்கு சில சமூக ஆர்வலர்கள்லாம் வந்து இங்க பாத்தீங்களா, உங்களுக்கு வந்து இவ்வளவுதான் இங்க மரியாதை, பெண்களை உள்ள விட மாட்டேன்றாங்க, பெண்களுக்கு அனுமதி இல்லைன்னா அங்க ஆல்ரெடி போன மாநாடு எந்த லட்சணத்துல போச்சுன்றது எல்லாருக்குமே தெரியும். அங்க எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அது தெரிஞ்சிருந்தும் நீங்களா உள்ள போயிட்டு ஐயோ வெயில் அதிகமா இருக்கு என்னால வெளியே வர முடியல குழந்தைய வச்சு கஷ்டப்படுறேன்னா யாரு போக சொன்னது? தவெக தலைவர் வர சொன்னாரா? நீங்க போயிட்டு அங்க இந்த பிரச்சனை இருக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா என்ன சொல்றதுனே தெரியல. தயவு செஞ்சு Vijay அவர்கள் பேசுறத கேட்கணும் அப்படின்னா லைவ்ல கேளுங்க, அவரை பார்க்கணும் அப்படின்னா லைவ்ல பாருங்க. நீங்க நேரா போய் பார்க்கணும்னா எந்த அவசியமும் இல்லை. குழந்தைங்களை கூட்டிட்டு நேர்ல போய் பார்க்கணும்னா எந்த அவசியமும் கிடையாதுங்க. அடுத்தது மாநாட்டுக்கு வந்த ஒரு அக்கா சில்லறைய செதற விட்ட மாதிரி ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காங்க, அதை பாத்துருவோம்.
எனக்கு சின்ன வயசுல இருந்து தளபதினா ரொம்ப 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 பிடிக்கும். எங்க வீட்டுக்காரரோட எங்க எனக்கு Vijay தான் பிடிக்கும்.
அது எப்படி உங்களுக்கு தளபதியை பிடிக்கலாம், அதுல தவறு ஒன்றும் கிடையாது. என் வீட்டுக்காரரை விட எனக்கு தளபதியை தான் ரொம்ப பிடிக்கும்ன்றீங்க. இது உங்க கணவர் பார்த்தாருன்னா வருத்தப்பட மாட்டாரா? எனக்கு அந்த கவரிமான் ராசாவை இப்பவே பார்க்கணும் போல இருக்குங்க. உங்க கணவர் யாருன்றதை பார்த்து அவருக்கு கோயில் கட்டி கும்பிடணும். ஏன்னா உங்களையும் வச்சு வீட்டுல சமாளிச்சிருக்காரு பாத்தீங்கல்ல, அதுக்காகவே அந்த மகானுக்கு ஒரு கோயிலே கட்டணுங்க. ஏற்கனவே தண்ணி குழாய்கள்லாம் தண்ணி வர மாட்டேங்குது, தண்ணி வசதி இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாருமே குமுறிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு தடுப்பு சுவர் மாதிரி போட்டிருக்காங்கன்னு சொன்னாலும் அந்த கம்பி வச்சு தடுத்திருக்காங்க அந்த ரேம்பை. ரேம்புக்கு இந்த பக்கம் இருந்துட்டு ரேம்புக்கு அந்த பக்கம் இருக்கவங்களுக்கு தாவேக்கால இருக்கக்கூடியவங்க எப்படி தண்ணி கொடுக்குறாங்க தெரியுமா? நம்ம நாய்க்கெல்லாம் பிஸ்கெட் எப்படி ஆ சு போ அப்படின்னு தூக்கி போடுவோம்ல, அந்த மாதிரி தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. அந்த வீடியோ பாத்துருவோம். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் போன மாநாடு எப்படி நடந்துச்சு, அங்க வந்தவங்க எல்லாம் தண்ணி இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாம நீங்க கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்க, அங்கேயுமே தண்ணி இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு நீங்க சொல்றீங்கல்ல. எங்க தலைவர் வந்தா மாசான கூட்டம் வரும், மாசான கிரௌடு வரும்னு, அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்குல்ல. அப்படி இருக்கும் பொழுது அந்த கிரௌடுக்கு என்ன தேவை அப்படின்றத பண்ண வேண்டியது உங்களோட கடமை. அதை விட்டுட்டு ரேம்புக்கு இந்த பக்கம் இருந்துட்டு என்னமோ நாய்க்கு பிஸ்கெட் போடுற மாதிரி தண்ணி பாட்டில தூக்கி போடுறீங்க, அதையும் அவங்க சிரிச்சுக்கிட்டே வாங்கி குடிக்கிறாங்க. இதுதான் வந்து தொண்டர்களோட மனநிலை. நம்ம யாராவது இந்த மாதிரி நம்ம கிட்ட பண்ணாங்கன்னா சுயமரியாதை ரொம்ப முக்கியம். அதை விட்டுட்டு தலைவருக்காகவும் சரி யாருக்காகவும் சரி இறங்கி போகக்கூடாது அப்படின்றதுல பல பேர் இங்க உறுதியா இருப்பாங்க. ஆனா தாவேக்கவினர் எப்படி இருக்காங்கன்றத நீங்களே பாருங்க. நம்ம எல்லாம் ஒரு கவர்மெண்ட் கிட்ட என்ன மாதிரியான கோரிக்கை எல்லாம் வைப்போம். ஆனா தவெக மாநாட்டுக்கு இங்கிருந்து கிளம்பி போன ஒரு நபர் என்ன கோரிக்கை வச்சிருக்காருன்றத பாப்போம்.
சென்னையிலேருந்து நான் வந்திருக்கேன். பேர் சரவணன். நான் வந்து பார்த்தீங்கன்னா தளபதியோட வந்து இரண்டாவது மாநாடை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். ஸோ வந்து இப்போ நான் வர வழியில் நான் எவ்வளோ தூரம் நான் என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ண நான் சொல்லிடுறேன்.
என்னமோ இங்கிருந்து கிளம்பி போருக்கு போன மாதிரி அங்க பிரச்சனைகளை சந்திச்சாரா அதை தலைவர் சொல்றாரு. போனது மாநாட்டுக்கு வேலை லீவ் போட்டு வேலை வெட்டி இல்லாம இதை என்ன மாதிரியான பிரச்சனையை ஃபேஸ் பண்ண, சரி பாப்போம்.
கிளம்பும் போதுலேருந்து பார்த்தீங்கன்னா என்னோட பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து எதுவுமே ப்ராப்பராக கிடையாது. ஏன்னா மு முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து அலௌடு கிடையாது. ஃபஸ்ட்டு எல்லா ஊர்லேருந்துமே அலௌடு கிடையாது. ஸோ அப்படி அலோவ் பண்ணிங்கன்னா நீங்கள் லைசன்ஸை கேன்சல் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கிட்டையும் சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ அவ்வளோ டஃப்பாக தான் நான் வந்து மார்னிங் நான் வந்தேன். காலையில் நாலு மணிக்கு நான் மாட்டுத்தாவணி பஸ்ஸில் இறங்கினேன். நாலு மணிலேருந்து நான் ஒரு பஸ்ஸுக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா பஸ்ஸும் போகிற ரூட்டு தான். ஆனால் ஒரு பஸ்ஸு கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த பஸ்ஸுமே வந்து இல்லை போகாது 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 இதே தான் சொன்னாங்க. நாலு மணிலேருந்து இதே தான் சொன்னாங்க.
அதாவது இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, காலையில இருந்து வெயிட் பண்றாராம், பஸ் இல்லையா, எக்ஸ்ட்ரா பஸ் விடணுமா, கவர்மெண்ட் ஹாலிடே விடணுமா, இன்னும் வேற என்னென்னலாம் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. அது போக வெயில் அதிகமா இருக்கான், வெயில கம்மி பண்ணுமா? நம்ம வேணா சூரியனை ஒரு ரெண்டு நாளைக்கு லீவ் போட்டு போக சொல்லிடலாமா? வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த வெயில் அதிகமானதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம புஷியானந்த் அவர்கள் வந்து மாநாடு அன்னைக்கு மழை பெஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலை யாகமெல்லாம் வளர்த்தாரு. அந்த யாகமெல்லாம் வளர்த்ததுனாலதான் ரெண்டு நாளா வெயில் போடு போடுன்னு போடுது. அதுவும் இன்னைக்கு Madurai யில நூத்தி ரெண்டு டிகிரி வெயில் அடிக்குதான். எப்படியும் மாநாடு ஆரம்பிக்கிறதுக்குள்ள எத்தனை பேர் மயக்கம் போட்டு விழுவாங்கன்றது தெரியல. நம்ம இப்ப மாநாடுக்கு போறோம், ஒரு தலைவரை சந்திக்கிறோன்றது அது அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம். அதை வந்து நம்ம கருத்து சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அதை விட நம்ம உடல்நலம் எப்படி இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். மாநாடுக்கு போனவங்க அத்தனை பேர் மயங்கி விழுறாங்க, வெயில் தாக்கம் அதிகமா இருக்குன்றாங்க. அது போக தார்பாயெல்லாம் வெட்டி அதெல்லாம் தலையில போட்டுக்கிறாங்க வெயில் அதிகமா இருக்குன்னு. தெரியும் பகல்ல எவ்வளவு வெயில் அடிக்கும்ன்றது உங்களுக்கே தெரியும். அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒருத்தரை சந்திக்கணும், அவர் பேசுறதை கேட்கணும்னு எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ அவசியம் இல்லை. கேட்கணும்னா லைவ்ல கேளுங்க, அவர் என்ன பேசுறாருன்றது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சோசியல் மீடியா முழுக்க இதுதான் ஒரு வைரல் டாபிக்காவே போகும். அப்படி இருக்கும்பொழுது இவ்வளோ கஷ்டப்படணுமான்றது எனக்கு தெரியல. ஆஹ் இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் இன்னொரு ரெக்வஸ்ட், அப்பா தவெக தொண்டர்களே, உங்களை தாக்கணும்ன்றது என்னோட உள் நோக்கமே கிடையாது. அங்க நடக்கக்கூடிய சில இன்சிடென்ட்ஸை சொல்ற மக்களுக்கு அவ்வளவுதாங்க. அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அது போக நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னும் வேற யாரை பத்தி எதை பத்தி எல்லாம் ரியாக்ட் பண்ணலாம் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிடுங்க. வரட்டா?